இந்த எல்லாம் சுக்கு நூறாக உடச்சி கம்பியெல்லாம் எடுத்துக்கிட்டாங்க.
இதையும் எடுங்க.
தெரியும் வந்துருச்சுச்சா?
இந்தா பாருங்க பாருங்க.
உங்க அம்மாவுக்கு தான் நயத்துல சண்டை அடிக்கும் எப்படி அம்மா. முன்னாடி போற.
இதை.
ஹலோ, வீடெல்லாம் கரெக்டாக எனக்கு வீடு கட்டி போப்போம்.
பாட்டு வந்துச்சா?
அதெல்லாம் எடுத்து போட்டு விட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். பிள்ளைகள் நடந்து போயிட்டு.
3 வருஷமாச்சு வீடு எரிஞ்சு. எங்களுக்கு பிள்ளைங்களுக்கு உடுப்பு மாற்ற இல்லாத, ஒன்றும் மாற்ற இல்லை. சாப்பாடு சாப்பிடக்குள்ள சமைச்சு சாப்பிடக்கூட ஒரு நிம்மதி இல்லாமல் இருக்கோம். நாங்கள் கூரை போடுறேன் ஜன்னல் போடுறேன்னு கூட போட்டு கொடுக்கல. சரியாக 3 வருஷமும் 5 நாளாச்சு. இந்த புலோக்கல் ஏற்றுனதும் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, இது இருக்குமா இருக்காதான்ட்டு கூட. ஏன்னா இந்த டொய்லெட் குழியெல்லாம் வெட்டி கொடுத்து அதெல்லாம் உடச்சி எடுத்துட்டானுங்க. அதில் உள்ள கம்பிகளை எடுத்துட்டாங்க. இதுவும் இத்து போயிருமா என்னமோ எங்களுக்கு தெரியாது. ஆனால் கேட்டால் சல்லி இல்லைங்கிறாங்க. கட்டுறோம் கட்டுறோங்கிறாங்க. தலைவர் மாதிரி ஒருத்தருமே கட்டி கதைச்ச பாடும் இல்லை, ஒன்றும் இல்லை. எங்களுக்கு ஒன்றுமே தெரியாமல் நாங்கள் இருக்கோம் அந்த மண்டபத்துள்ளுக்கு.
இதையும் பாதிக்கப்பட வைக்கிறாங்க. என்னன்னு கேட்டால் அதில் உள்ள கம்பி கல் இதெல்லாம் நிறையா களவு போயிடுச்சு. நாங்கள் இன்ன வரைக்கும் 3 வருஷமாக தீபாவளி என்னான்னு எங்களுக்கு தெரியாது. எங்கள் பிள்ளைகளுக்கும் அதே நிலமை தான். உடுப்பு துணி மாற்றுறதுக்கு வழி இல்லை. பிள்ளைகளும் இளந்தாரி பிள்ளைங்க, குமரி பிள்ளைகளை வச்சுக்கிட்டு இருக்கிறோம். முடியாதவங்க. அப்படியே எங்களோட அப்பாவும் நாங்கள் அந்த குளிர் தாங்க முடியாமல் இப்போ அப்பாவும் இறந்து போயிட்டார். அவரும் இப்போ ஒரு மாதம் ஆகுது. இனி நாங்கள் எங்களுக்கு வீடு என்னென்னத்தை நாங்கள் இழந்துட்டு எங்களுக்கு வீடு கட்டி கொடுக்க போகிறீங்க. இன்னும் என்னென்னத்தை இழக்கணும் 3 வருஷம் ஒன்று நாங்கள் சாக முன்னுக்கு எங்களுக்கு பிள்ளைகளுக்கு ஒரு வீட்டையாவது அமைச்சு கொடுத்துன்னு நாங்கள் சாவுறதுக்கு ஆசைப்படுறோம். அந்த உதவியாவது செய்யணும். ரெண்டாவது, எங்கள் காலம் எங்கள் வாழ்க்கை முடிஞ்சு, நாங்கள் அரைவாசி அனுபவிச்சு முடிச்சிட்டோம். எங்கட பிள்ளைகளுக்கு 17 18 வயசு, என்ன செய்யணும்? அதுக்காக படிக்கணும். இல்லாட்டி எங்கள் மாதிரி பில்லு வெட்டி இந்த மாதிரி நாசமாக போகணுமா? ஓட்டு கேட்க மட்டும் நாங்கள் சந்து பந்தில் இருந்தாலும் தேடிக்கிட்டு வந்துடுறீங்க. இப்போ எங்களை பார்க்க யாருக்கும் தெரியாதா? உடனே எங்களுக்கு வீடை கட்டி கொடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு புண்ணியமாகும். இல்லாட்டி நான் எங்கள் வீட்டு நிலமை நாங்கள் வேற தான் குடும்பத்தோடு நஞ்சு குடிச்சிட்டு சாவறதுக்கு தான் இருக்குது. இந்த பொறுப்பை நீங்கள் தான் ஏற்றுக்கணும்.
நாங்கள் 3 வருஷத்துக்கு மேலே வீடு எரிஞ்சு இந்த மண்டபத்தில் இருக்கோம். சின்ன சின்ன பிள்ளைங்க, குமரி பிள்ளைங்க, வயசானவங்கெல்லாம் வச்சுக்கிட்டு வீடு கட்டி தரேன்னு சொல்லி வந்து 2 பையனும் அடிக்கல் நாட்டினாங்க. நாட்டி புளோக்கல்லை மட்டும் ஏற்றிட்டு போயிட்டாங்க. அதுக்கு கூரை இல்லை, கதவு இல்லை, ஒன்றும் இல்லை. இப்போ பில்லு தான் மண்டி கிடக்குது. நாங்கள் 3 வருஷமாக தீபாவளி கூட கொண்டாடலை. சின்ன சின்ன பிள்ளைங்கள வச்சுக்கிட்டு இன்னும் இந்த மண்டபத்தில் சாமான் செட்டு எல்லாம் இழந்து வந்தோம். வந்து இன்னும் அதே நிலமையில தான் இருக்கோம். நாங்கள் இந்த வீடை தான் உங்ககிட்ட கட்டி கேட்குறோம், வேற ஒன்றும் கேட்கல. எங்களுக்கு எப்படி செஞ்சு தயவு செய்து இந்த வீடை கட்டி கொடுங்க. நாங்கள் சின்ன சின்ன பிள்ளைங்கள வச்சுக்கிட்டு எவ்வளோ நாளைக்கு தான் இந்த மண்டபத்தில் இருக்குது, நாளைக்கு கட்டி கொடுப்பாங்களா இன்னைக்கு கட்டி கொடுப்பாங்களான்னு நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
எரிஞ்சு 3 வருஷம் ஆச்சுங்க. எங்கள் வீட்டில் 3 குமரி இருக்குது, மகன் இருக்குது, மருமக இருக்குது. பிள்ளைகளுக்கு ஒழுங்காக உடுத்துறதுக்கு வசதி இல்லை, எங்களுக்கு படுக்க இடம் இல்லை. நாங்கள் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கோம். எங்களுக்கு தயவு செஞ்சு இந்த வீடை கட்டி கொடுக்க பாருங்கள். கரைவாசி கட்டின வாக்கில் அப்படி அப்படியே கிடக்குங்க. இப்போ 3 வருஷமாக நாங்கள் படாத பாடுபட்டுக்கிட்டு நாங்கள் ரொம்ப கஷ்டத்தில் தான் இருக்கிறோம்.
வருஷமாக இந்த நிலத்தில் இருக்கோம். ஆனால் 3 வருஷமாக எங்களுக்கு எந்த விதமான உதவி எதுவும் இல்லை. நாங்கள் ஸ்கூல் மாணவர்கள் மாணவிகளும் பெரிய கஷ்டத்தோடு நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அவங்கள இப்போ சரியான பரிமாணம் இல்லாமல் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ஸ்கூல் மாணவர்கள் மாணவிகள் எல்லாம் பெரும் கஷ்டத்தில் தான் இருக்கோம். எங்களுக்கு எந்த உதவியும் கிடையாது. அதே நேரத்தில் எங்களுக்கு வீடு அமைச்சிருக்காங்க. அந்த இடத்துல கட்சி அந்த கம்பி எல்லாம் களவு எடுத்து போயிடுறாங்க. எங்களை பார்வையிட யாரும் இல்லை, பார்வை யாரும் இல்லை. ஆனால் எங்கள் மாணவர்கள் சரியான கஷ்டத்தில் போகிறது கூட சரி கஷ்டத்தில் இருக்காங்க. அதனால் தயவு செஞ்சு எங்களுக்கு அந்த வீடு அமைச்சு கொடுக்குமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். சுகம் இல்லாமல் ரெண்டு பேர் கூட இறந்து போயிட்டாங்க தாங்க. இப்போயும் சுகம் இல்லாமல் ஒரு அம்மா இருக்க முடியாமல் அதை நாங்கள் டொய்லெட்டு கூட கூட்டி தான் போக வேண்டிய நிலமை இருக்குது. அந்த நிலைமை நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். தயவு செஞ்சு எங்களோட வீடை கண்காணி பண்ணி எங்கள் வீடு அமைச்சு கொடுக்குமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன்.